படம் நல்லா இருந்துச்சு. பிளாஷ்பேக் நல்லா இருந்துச்சு படத்துல.
என்ன மெசேஜ் சொல்றாங்க?
எங்கேயோ கொண்டு போயிட்டு எங்கேயோ முடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்ன என்ன மெசேஜ் சொல்றாங்க படத்துல?
படத்துல வந்து இது தலைவருக்கான எடுத்த படம்.
படம் எப்படி நல்லா இருக்கா?
ஓகே தான், பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளோதான்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி நடிப்பு இருக்கு?
சூப்பரா இருக்கு.
காமெடி இருக்கா படத்துல?
படம் வேற
அனிருத் வீசி தெரிச்சு விட்டாப்ல.
சுமாரா தானே.
ஓகே, படம் எப்படி இருக்கு? சூப்பர். சூப்பர். படம் எப்படி இருக்கு?
மோசமான படம், பார்க்காதீங்க. நல்லா இல்ல.
ஓவரால் தமிழர்ஸ் எங்கெல்லாம் இருக்கீங்களோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. Actor Ismail TV அப்படிங்கிற யூடியூப் சேனல் நம்ம நண்பர் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய என்டர்டைன்மெண்ட் வீடியோ கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க போடுற எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸ் போடுங்க. மறக்காம உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Keep supporting actor Ismail TV YouTube channel.
Hi guys, நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தைலம்மை தியேட்டர் தான் இருக்கோம். இப்போ வந்து கூலி திரைப்படம் ஓடிட்டு இருக்கு. 2 மணிக்கு ஷோ போட்டிருக்காங்க, 6:30 மணிக்கு ஓட போறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரிவ்யூ கேட்போம், பப்ளிக் ரிவ்யூ எப்படி படம் இருக்கு அப்படிங்கிறத கேட்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தைலம்மை தியேட்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட்டிங் போட்டாங்க. இது வந்து 3 ஸ்க்ரீன், 1 2 3 3 ஸ்க்ரீன்லையும் கூலி படம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தைலமேட் தியேட்டர் தான் பார்த்துருக்கீங்க. லைட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இதில் 3 ஸ்க்ரீன் இருக்குது, வேற லெவலில் இருக்கும். இப்போ இந்த 3 ஸ்க்ரீன்லேயுமே கூலி படம் தான் ஓடிட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இப்போ 6:30 மணி ஷோ, 7:15 ஷோவுக்கு வந்து மக்கள் ரொம்ப வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்போ படம் பார்த்து போனவங்க பைக்கை பாருங்களேன், அந்த 3 ஷோலையும் ஹவுஸ்ஃபுல் நினைக்கிறேன். அவ்வளோ பைக்ஸ் இருக்குது, பக்காவாக இருக்குது. இப்போ படம் பார்த்துட்டு ஒருத்தர் வராருன்னு நினைக்கிறேன். பட் அவர்கிட்ட கேட்போம் படம் எப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒன்றும் படம் பார்க்கலையா? ஓகே, இந்த இவ்வளோ பைக் இருக்கு, இவ்வளோ கருத்துக்கள் சொல்ல போறாங்க படம் எப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கும். திருவாரூர்னா தைலமே தாங்க, வேற லெவலில் இருக்கும். ரொம்ப நம்ம வேற தான் இருக்கிறோம். ஆக்சுவலாக இப்போ நம்ம திருச்சிலையும் போய் எடுத்திருக்கோம். காலையில் ஃபர்ஸ்ட் ஷோ எடுத்திருக்கோம். பயங்கரமா சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சு வந்த பிறகும் இடையிலையும் நான் வெளியில வந்து கேட்டிருக்கேன். படத்தை பத்தி 2 நண்பர்கள் பேசியிருக்காங்க, தனியாக வீடியோஸ் போடுறேன். திருச்சியில வந்து நம்ம ஓப்பனிங் எடுத்திருக்கோம். அதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பின் பண்ணி விடுறேன் கமெண்ட்ஸ்ல, கண்டிப்பா அதை பார்த்து லைக் பண்ணுங்க. நான் நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னா அதுக்கு மேல நான் இன்ட்ரெஸ்டா இருக்கேன். இவ்வளோ பைக்கா, இவ்வளோ ஹவுஸ்ஃபுல். அங்கே கார் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட கார். இங்க நிறுத்துறதுக்கு காரே இல்லை. ஆக்சுவலா என் கார் எடுத்துட்டு வந்தேன், என் கார் நிப்பாட்டுறதுக்கு வழி இல்லை.
மெயின் ரோட்டின் போன சிரமமா இருந்துச்சு, அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. இதுக்கப்புறமேல காரும் வந்துகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க, இருக்காங்க, இந்த பைக்லாம் வந்துட்டு இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டா இருக்கு இந்த வீடியோ. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோ போயிடலாம்.
இந்த படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ஓ
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம்
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி சார் இருக்கு? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. மாசம்
சார் படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இல்ல.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி சார் இருக்கு? சரி, படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா தான் இருக்கு படம். சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா சூப்பரா நல்லா இருக்கு.
படம் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? படம் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
மோசமான படம், பார்க்காதீங்க.
படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் பாடல, பார்க்கலாம் ஒரு வாட்டி.
படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? சார் படம் படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி?
அப்புறம் போறேன்.
படம் எப்படி? படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
இந்த படம் சூப்பர் சூப்பர்.
படம் எப்படி? படம் எப்படி?
அருமா.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி?
சுமாரா தானே இருந்துச்சு.
ஓகே.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
படம் எப்படி?
படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அந்த படம் எப்படி? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம்
பயங்கரமா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? படம் படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
என்னது?
படம் எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம்
அனிருத் மியூசிக் தெருக்கி விட்டாப்ல.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி?
படம் சூப்பரா இருக்கு சார். ரஜினிகாந்த் சூப்பர்.
பக்கா பக்கா படம் படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம்
நல்லா இருந்ததுண்ணா.
படம் படம்
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம்
சூப்பர்.
இங்க வந்தீங்க,
சூப்பர் சூப்பர்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. படம் வேற லெவல் ப்ரோ. அவ்வளவுதான். ஓகே, ஸ்கில்ஸ் சார் செஞ்சுட்டார். எத்தனை முடிஞ்சு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்கா?
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி? படம் எப்படி?
சூப்பர். தலைவர் மாஸ்.
படம் படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
ஆ okay super.
படம் எப்படி இருக்கு?
ரிவ்யூ கிடையாது ப்ரோ. படம் சூப்பர். படம் நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா நல்லா. தரமான சம்பவம், நோக்கி சம்பவம். நல்லா தான் ப்ரோ, பாருங்க. படம் நல்லா நல்லா இருந்துச்சு தல. படம் செம்மையா இருக்கு. நல்லா இருக்கு. Last bro. தலைவர் தான் அன்னைக்கும். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, தாராளமா பார்க்கலாம். ஆவரேஜ். ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ, அவ்வளோ ஒர்த் இல்லை. நல்லா இருக்கு bro. Okay, one time watch. வாசனா சூப்பரா இருக்கு. என்ன வேற லெவலு ரஜினினா மாசு தான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வில்லேஜ் ரஜினி சூப்பரா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே சார், பக்கா இருக்கு.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
சார் படம் எப்படி இருக்கு?
ஆவரேஜ் தான், நல்லா இருக்கு.
சார் படம்
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சென்டிமெண்டலா இருக்கு, அழுவ விடுறாங்க. நல்லா இருக்கு.
ஓகே.
வரமாட்டான் போறது ரொம்ப இதா இருக்கு.
அருமையா இருக்குண்ணா, அருமையா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும், பார்க்க முடியல அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு இல்லை, லோக்கி படம் மாதிரி அந்த அளவுக்கு இல்லை ப்ரோ, சுமாராக தான் இருந்தது.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
ரஜினி நடிப்பு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
காமெடி இருக்கா படத்துல?
காமெடி இல்ல, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு படம்? படம் எப்படி நல்லா இருக்கா?
ஆவரேஜ் தான். ஓகே தான், பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளோதான்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு சார். அன்எக்ஸ்பெக்டட் எல்சிலாம் இல்லை, பட் ஆனால் வேற லெவல். ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் அப்படியே கிரேட்டா இருந்துச்சு. உண்மையிலே அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்ஸ் தான்.
ரெண்டு பேரும் மூணு பேர் இந்த படம் எப்படி இருக்கு?
இல்ல பார்க்க போறோம்.
படம் எப்படி இருக்கு?
என்ன கருத்து எல்லாம் புரிஞ்சுது.
சொல்ல வர்றான் கருத்து?
சொல்ல சொல்ல எல்லாம் வந்து எப்படி சொல்றாங்க அந்த படத்துல வர்றது எல்லாம் புரிஞ்சுது. நல்லா நிறைய டிப்ஸ் வச்சிருக்காங்க.
படத்துல நிறைய ட்விஸ்ட் இருக்கா?
நல்லா இருக்கு, பார்த்து நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. இந்த படம்
சூப்பரா இருக்கு, பார்க்க போறோம்.
எல்லாம் பாக்குறீங்களா? படம் எப்படி இருக்கு?
பார்க்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம்
என்ன என்ன மெசேஜ் சொல்றாங்க படத்துல?
படத்துல வந்து இது தலைவருக்கான எடுத்த படம். அதாவது தலைவர் வச்சு ஒரு ட்ரை மாதிரி பண்ணி தலைவருக்கான எடுத்த படம் இது. சரிங்களா?
அவரை பேஸ் பண்ணி
போற மாதிரி. ஸோ லோகேஷ் வந்து எல்லா ஆக்டரும் அவரோட யூனிவர்ஸ்ல வரணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க தலைவருக்கான படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
காமெடி இருக்கா?
காமெடின்னு சொல்ல முடியாது, இது ஒரு கமர்ஷியலான ஒரு நல்ல நல்ல படம்.
காமெடி இல்ல.
Okay, thank you.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு.
சார், படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு. பிளாஷ்பேக் நல்லா இருந்துச்சு படத்துல.
என்ன மெசேஜ் சொல்றாங்க சார்?
எங்கேயோ கொண்டு போயிட்டு எங்கேயோ முடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ்னு ஆரம்பிச்சு கூலின்னு ஆரம்பிச்சு திருப்பி பொண்ணுங்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க படத்தை. எனக்கு தெரிஞ்சு பிளாஷ்பேக் போர்ஷன் அந்த கிளிம்ஸ் நல்லா இருந்துச்சு படத்தை. இன்ட்ரோல் சீன் நல்லா இருந்துச்சு.
Thank you. Madam, உங்களுக்கு எப்படி?
நல்லா இருந்துச்சு.
Thank you.